கரூரில் அரசு சார்பில் இயங்கும் காய்கறி மொத்த வியாபார கடைகளில் சமூக இடைவெளியின்றி குவியும் கூட்டம். தமிழகத்தில் karur உட்பட 11 மாவட்டங்களில் கொரோனா தளர்வு இல்லாமல் அதே நிலை அப்படியே நீடித்து வருவதால் கொரோனா கட்டுப்பாடுகள் இன்னும் அதிகப்படுத்த வேண்டும். இந்நிலையில் karur மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் பின்புறம் உள்ள மாவட்ட விளையாட்டு அரங்கத்தில் தினந்தோறும் மாலை முதல் இரவு வரை செயல்படும் காய்கறி சில்லறை வியாபாரிகளுக்கு விற்பனை செய்ய மொத்த வியாபார கடைகள் செயல்பட்டு வரும் நிலையில், இன்று கொரோனா கட்டுப்பாட்டு விதிகளை மீறி சமூக இடைவெளி இல்லாமல் கூட்டம் கூட்டமாக குவிந்து சில்லறை வியாபாரிகள் மொத்த வியாபாரிகளிடமிருந்து காய்கறிகளை வாங்கிச் சென்றனர். மாவட்ட நிர்வாகம் மற்றும் சுகாதாரத்துறை உடனடியாக ஏதேனும் நடவடிக்கை எடுத்தால் மட்டுமே மீண்டும் கொரோனா நோய் தொற்றை தடுக்க முடியும் என்கின்றனர் சமூக நல ஆர்வலர்கள்.
இப்ப நான் சொன்னா கேட்கவே மாட்டேங்க யாருமே. ஆனா இப்படியே நிக்கிறது வண்டியே. நீங்களும் யோசிங்க, வண்டி அடிப்போடு யோசிங்க, யோசிக்க மாட்டீங்களா? சின்ன குழந்தைகளா நீங்க எல்லாம் பேரும் ஒண்ணு செய்யுங்க, சும்மா நிக்காதீங்க வண்டியை. ஒண்ணும் காய் இறக்குங்க, காய் இறக்குங்க, சும்மா வண்டி நிக்க வேணாம். பாவக்காய் கிலோ 50, கொத்தவரங்காய் கிலோ 20, முள்ளங்கி கிலோ 30, சுரக்காய் கிலோ 15, மாங்காய் கிலோ 20, முருங்கைக்காய் கிலோ 70.